ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை லூக்கா 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவள் தன் முதற் பேறான குமாரனை பெற்று சத்திரத்தில் அவர்களுக்கு இடமில்லாதபடியினால் பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தினாள். சத்திரத்திலே அவளுக்கு இடமில்லை. மேசியாவாகிய கிறிஸ்து சத்திரத்திலே இடமில்லாதபடியினால் அங்கே முன்னணையிலே கிடத்தப்படுகிறார். இங்கே ஒரு காரியம் கவனிக்கப்பட வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், சத்திரத்திலே இடமிருந்து சத்திரத்திலே இயேசு கிறிஸ்து பிறந்திருந்தால் அந்த சத்திரக்காரன் இயேசு கிறிஸ்துவை பார்க்கின்ற, அவரை பணிந்து கொள்ளுகிற அந்த பாக்கியம் கிடைக்கும். ஆனால் சத்திரம் வரைக்கும் சென்று கடைசியில் சத்திரக்காரன் இயேசு கிறிஸ்துவை பார்க்கவே இல்லை. குழந்தை இயேசு கிறிஸ்துவை அவன் பார்க்கவே இல்லை. இதற்கு என்ன காரணம்? ஒரு நிறைமாத கர்ப்பிணி சத்திரத்திலே இடம் கேட்கிறாள். இந்த சத்திரக்காரன் மனசு வைத்திருந்தால் அங்கே ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கலாம். ஆனால் இந்த சத்திரக்காரன் அதை செய்யவில்லை. எனவே இந்த சத்திரக்காரன் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற பாடம் என்ன அப்படின்னா, முதல்ல இவனுடைய வாழ்க்கை ரொம்ப பிஸியாகவே இருந்துச்சு. ஏன்னா குடிமதிப்பு எழுதுவதற்காக எல்லாரும் எங்கே வந்திருக்காங்க? பெத்லகேமுக்கு வராங்க. அப்போ குடிமதிப்பு எழுத வெளியிலேருந்து வரவங்கெல்லாம் வந்து சத்திரத்தில் தங்கும்போது இவனுக்கு அதை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற வேலை பிஸி, ஓவர் பிஸி. அதனால் இயேசு கிறிஸ்துவை அவனால் தரிசிக்க முடியல. இன்றைக்கி நம்மள அநேக பேர் இப்படி தான் இருக்கிறோம். என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் பிஸி பிஸி என்று சொல்லி அவரை பார்ப்பதை, அவரை தரிசிப்பதை, அவரை தொழுது கொள்வதை நாம் தவிர்க்கிறோம். அந்த வாய்ப்பை இழக்கிறோம். அவனுடைய வாழ்க்கையின் அந்த அவசரம் அவனுக்கு இயேசு கிறிஸ்துவை காண தடையாக இருந்தது. ரெண்டாவது, அவனுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதம். பணம் வந்து கொட்டுது. சத்திரத்தில் அவன் ஆட்கள் தங்க வைக்கும்போது அவர்கள் பணம் கொடுப்பார்கள் இல்லையா? அப்போ இவனுக்கு அதில் தான் அவன் ஆர்வமாக இருக்கிறான்.
ஆசீர்வாதம். இன்று நம்முடைய ஆசீர்வாதங்களே நாம் தேவனை பார்ப்பதுக்கு தடையாக இருக்குது. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஏன் நீங்கள் ஆலயத்துக்கு வரலன்னு சொன்னால், இன்னைக்கு வேலை இருக்குது, இன்னைக்கு பிஸியாக இருக்குது. காரணம், கடவுள் கொடுத்த ஆசீர்வாதமே அவர்களுக்கு தடை. அதை விட்டுவிட மனதில்லை. முதல்ல அவசர வாழ்க்கை, ரெண்டாவது அவனுடைய ஆசீர்வாதம், மூன்றாவது அவனுடைய என்ன சொல்றது, கவனமின்மை. கவனமின்மைங்கிறத விட சில பேர் என்ன செய்வாங்க, அஜாக்கிரதை, அஜாக்கிரதை இல்லையா? மேய்ப்பர்கள் வந்து விசாரிக்கிறாங்க இல்லையா, ஒவ்வொரு இடமா போய். ஏன்னா எந்த தொழுவத்தில் பிறந்திருக்காருன்னு தெரியாது. அப்போ ஒவ்வொரு தொழுவமாக போய் பார்க்க வேண்டியது இருக்குது, விசாரிக்க வேண்டியிருக்கு. அப்போ விசாரிக்கும்போது கண்டிப்பாக என்ன செய்யிருப்பாங்க, அந்த இடத்துல அந்த பேர் அவங்க அந்த வசனம் சொல்லுகிறது, அவர்கள் என்ன செய்தார்கள், பிரசித்தம் பண்ணினார்கள். 17ஆம் வசனத்தில் என்ன சொல்கிறது, அவர்கள் தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை பிரசித்தம் பண்ணினார்கள். எல்லா இடத்துலையும் சொன்னாங்க. அப்போ இந்த செய்தி அவன் கேட்டிருக்கான், கேட்டும் போய் பார்க்கல. இன்னைக்கு நம்மிலே அநேகர் அஜாக்கிரதையாக இருந்து நாம் இயேசுவை நாம் தரிசிப்பதை தவிர்க்கிறோம். முதல்ல அவசர வாழ்க்கை, ரெண்டாவது ஆசீர்வாதமான வாழ்க்கை, மூன்றாவது அஜாக்கிரதையான வாழ்க்கை. அவன் கடைசி வரை இயேசுவை பார்க்கவே இல்லை. இன்னைக்கு நம்மளே அநேக பேர் அப்படிதான். கொண்டாட்டங்கள், கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் பயங்கர கொண்டாட்டம், ஆனால் இயேசுவை தரிசிக்கணும், அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். எனவே நீங்கள் கருத்துள்ளவர்களாய் இயேசுவை தரிசிக்க செய்ய வேண்டியதை செய்யுங்கள். எவ்வளோ அவசரம் இருந்தாலும் சரி, ஆலயத்துக்கு போவதை என்ன செய்யக்கூடாது, ஒத்தி வைக்கவே கூடாது. எவ்வளோ ஆசீர்வாதம் இருந்தாலும், வருமானம் எவ்வளோ வந்து கொட்டினாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள்னா என்ன செய்யணும், ஆலயத்துக்கு போயிடணும். அதேமாதிரி அஜாக்கிரதையாகவே என்ன செய்யக்கூடாது. இன்றைக்கி உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் என்ன செய்யுது, அவருடைய வருகை குறித்து நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்குது. அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.